சனத்குமார முனிவர் நைமிசம் அடைதல். சூத முனிவர் நைமிசாரண்ய வாசிகளை நோக்கி, நான் உலக நாயகனாகிய ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரரை திரிகரண சுத்தியாக பணிந்து சொல்கிறேன். மகா புண்ணியகரமான நைமிசாரண்யத்தில் எனக்கும் உலகத்திற்கும் குருவும் பராசர முனிவரின் புத்திரரும் கால ஞானம் அறிந்தவரும் பிரம்மச்சரிய நிலையிலிருந்து தவறாதவரும் 1,25,000 கிரந்தங்களுடைய மகாபாரத காவியத்தை இயற்றியவரும் 4 வேதங்களையும் சீர்திருத்தி பிரித்து வியாச முனிவர் என்று பெயர் பெற்றவருமான எனது குருவானவர் 4 வேதங்களால் சூழப்பெற்ற சிருஷ்டி கர்த்தாவாகிய பிரம்மதேவரைப் போல அநேக முனிவர்கள் சூழ வீற்றிருந்து திவ்ய சரிதங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது ஞான வித்தையை கரை கண்டவரும்